mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மழையில மூணு மருமகள்களின் சமையல். சாந்தினி, கோமலி, நீலிமா மூணு பேருமே ஒரு வீட்டு மருமகள்கள். ஒரு நாள் அவங்க மாமியாருக்காக வீட்டுக்கு வெளியில அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு மழை வேற அதிகமா பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்து அவங்களோட புருஷங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
டே தம்பிங்களா, என் பொண்டாட்டியும் உங்க பொண்டாட்டிங்களும் எதுக்குடா இவ்வளவு கஷ்டப்பட்டு அம்மாவுக்காக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குடா. எந்த லாபமும் இல்லாம இவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குடா. நானும் அதை பத்தி தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவங்க அம்மாவுக்காக சமைக்கிறாங்களா? அம்மாவை கண்டாவே இவங்களுக்கு பிடிக்காதே. இப்ப பார்த்தா சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. எனக்கே சந்தேகமாக தான் இருக்கு. எனக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலன்னா உண்மையிலேயே எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும்.
அப்படி மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள அவங்க அம்மா சூரியகாந்தா அங்க வந்து இப்படி சொன்னாங்க. டேய், என்னன்னு தெரியாம மூணு பேரும் தலையை பிச்சுக்காதீங்க. அவங்க மூணு பேரும் ஏன் அப்படி செய்யறாங்கன்னு நான் சொல்றேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா? நானும் உங்க அப்பாவும் எங்க ரூம்ல உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோமா அப்படின்னு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதை சூரியகாந்த பசங்க கிட்ட சொன்னாங்க.
ஆமா காந்தம், உன்கிட்ட தான் நிறைய நகைகள் இருக்குல்ல, அதே மாதிரி நிறைய பட்டு புடவைகளும் இருக்கே. எப்படியும் அதை நீ பயன்படுத்துறதில்ல. அப்படி இருக்கும்போது நம்ம மருமகளுங்களுக்கு அதை கொடுக்கலாம் இல்ல?
நான் எதுக்குங்க கொடுக்கணும்? என் நல்லபடியா பாத்துக்கிறவங்களுக்கு தான் அந்த தங்க நகையையும் பட்டுப்புடவையும் கொடுப்பேன். மூணு பேருக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னா இது எல்லாமே நம்ம ரெண்டாவது மருமக கோமலிக்கு தான் போய் சேரும். நம்ம மருமகளுங்க எல்லாருலேயுமே கோமலிக்கு தான் உன் மேல பாசம் அதிகம். அப்படின்னா இந்த பட்டு புடவை நகை எல்லாத்தையுமே கோமலிக்கு தான் கொடுக்க போறியா?
ஆ, நிச்சயமா கொடுப்பேங்க. நான் என்ன போகும்போது எல்லாத்தையும் கொண்டா போக போறேன்? இதை எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருந்த கோமலியோ மனசுக்குள்ள, என்னது, எங்க அத்தை மாமாவுக்கு என் மேல இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கா? என்னால இதை நம்பவே முடியலையே. ஆனா இந்த நம்பிக்கையை வீணாக்க கூடாது. இது அப்படியே அவங்க மனசுல இருக்கணும். அதனால அத்தை மாமாவை நல்லபடியா பாத்துக்கணும். அப்பதானே அந்த நகை பட்டுப்புடவையெல்லாம் எனக்கு சொந்தமாகும். எல்லாத்தையும் நான் சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோமலி அங்கிருந்து போயிட்டா. அதை நாங்க ரெண்டு பேரும் கவனிச்சோம். ரெண்டாவது மருமக நாம விரிச்ச வலையில விழுந்தாச்சுங்க. மத்த ரெண்டு மருமகளுக்கிட்டையும் இதே மாதிரி தான் பேசணும். அப்பதான் அவங்க யாரும் எதுவும் பேசாம நம்மள நல்லபடியா பாத்துப்பாங்க.
சரி காந்தம், அப்படியே பண்ணிடலாம். அங்க பாரு, பெரிய மருமக வர ஆரம்பி.
இந்த வயசுல அந்த தங்க நகை பட்டுப்புடவையில வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? எல்லார விடவும் என் பெரிய மருமக ரொம்ப நல்லவ. என்னை நல்லபடியா பாத்துக்கிறா. நான் சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே என் பெரிய மருமகளுக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
உன்னை மட்டும் நல்லபடியா பார்த்துக்கிட்டா போதுமா? என்னையும் பார்த்துக்கணும்ல.
நிச்சயமா சாந்தினி உங்களையும் நல்லா பாத்துப்பாங்க.
அது எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சாந்தினி அவன் மனசுக்குள்ள, என்னடா இது, அத்தையும் மாமாவும் என்னை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க, என் மேல இவ்வளவு நம்பிக்கையா, அது மட்டும் இல்லாம பணம் நகைன்னுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் இவங்கள பத்தி பெருசா யோசிக்கல, ஆனா இனிமே நல்லபடியா பாத்துக்கிட்டு எல்லாத்தையும் சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சாந்தினி அங்கிருந்து சந்தோஷமா போனா. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் மூணாவது மருமகளோட ரூமுக்கு வெளியில நின்னுக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே சின்ன மருமகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த பொண்ணு அந்த அளவுக்கு நம்மள நல்லா பார்த்துப்பான்னு நம்பிக்கை இருக்கா?
எனக்கு அவ மேலதாங்க நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நீலிமாவுக்கு கள்ளம் கபடம் எதுவுமே இல்ல. அவ மனசார ரொம்ப நல்ல பொண்ணு. நாம சாகுற வரைக்கும் நம்மள எனக்கு தெரிஞ்சு அவ தான் நல்லபடியா பாத்துப்பா.
அப்படின்னா நம்ம சொத்து பத்து எல்லாத்தையுமே நீலிமா பேர்லயே எழுதி வச்சிடலாம்.
அதனால என்னங்க, எழுதி வச்சிருவோம் அப்படின்னு நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். அத நீலிமா கேட்டு, இது ஏதோ பெரிய வாய்ப்பு தான் போல தெரியுதே, இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும், எப்படியாவது அத்தை மாமாவை நல்லபடியா பாத்துக்கிட்டு நல்ல பேரையும் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா. அப்பல இருந்து ஆரம்பிச்சுது இவங்க மூணு பேரும் எங்களை நல்லபடியா பாசமா பாத்துக்கிறது. உண்மையே சொல்லணும்னா அந்த பாசம் எல்லாம் பணத்து மேலதான் இருக்கு. அப்படி சூரியகாந்த் சொன்னதை கேட்டு மூணு பேரும் சிரிச்சாங்க.
அம்மா, அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி உன்கிட்ட என்னம்மா சொன்னா?
உன் பொண்டாட்டி மட்டும் இல்லடா, மூணு மருமகளுங்களும் ஒரு நொடியில சுட சுட சாப்பாடு போட்டுல எடுத்துட்டு வந்தாங்க. அத்தை, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமேனு பாவக்காய் குழம்பு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடுங்க அத்தை. இந்த ராத்திரி நேரத்துல பாவக்காய் குழம்பு எதுக்குக்கா? அத்தை, உங்களுக்கு ஈஸியா ஜீரணமாகறதுக்கு தயிர் சாதம் கொண்டு வந்திருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க. அதெல்லாம் வேணாம் அத்தை, நான் உங்களுக்காக பருப்பு கடைஞ்சி கொண்டு வந்திருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு மூணு பேரும் ஒன்னா வந்தாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க மூணு பேரும் அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தேன். என்ன இது, இவங்க மூணு பேரும் எனக்கு போட்டிக்கு வராங்க, என்னைக்கும் இல்லாம என்னைக்கு என்ன இவனுங்க ரெண்டு பேருக்கும் மாமியார் மேல இவ்ளோ பாசம்? என்ன இது, அக்காளுங்க ரெண்டு பேரும் என் மாமியார் மேல பாசத்தை கொட்டுறாளுங்க. ஒருவேளை இவளுங்களுக்கும் நகைய பத்தி தெரிஞ்சு போச்சா? என்ன இது, என் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு உருகி உருகி பாசத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நகைய பத்தி தெரிஞ்சு போச்சா? தெரிஞ்சாலும் எனக்கு எந்த கவலையும் இல்ல. எங்க அத்தை எல்லாத்தையுமே எனக்கு கொடுக்கறேன்னு தானே சொல்லியிருக்காங்க, அப்புறம் எதுக்காக நான் கவலைப்படணும் அப்படின்னு எல்லாரும் மனசுல நினைச்சுக்கிட்டு சாப்பிடுங்க அத்தை சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு சூரியகாந்தத்துக்கிட்ட சொல்லவும் சூரியகாந்த் அவங்க கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடிங்களா, ராத்திரி நேரத்துல எனக்கு இதெல்லாம் சாப்பிட பிடிக்கல. எனக்கு என்னமோ விறகடுப்புல செஞ்ச சப்பாத்தி சாப்பிடணும் போல இருக்கு. ஆனா வெளியில பார்த்தா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அந்த மழையில போய் விறகடுப்பை பத்த வச்சு சப்பாத்தி சுட்டு கொண்டு வர்றது கஷ்டமாச்சே. எனக்கு ஒன்றும் வேணாமா, ஒரு கிளாஸ் மோர் கொடுங்க போதும்.
என்னத்த இது இப்படி புசுக்குன்னு சொல்லிப்புட்டீங்க? நான் உயிரோட தான் இருக்கேன், செத்து போகல. உங்களை பட்னியா இருக்க விட்டுருவேனா? எவ்வளவு கஷ்டமா இருந்தா என்ன, எவ்வளவு மழை வந்தா என்ன, உங்களுக்காக நான் அடுப்பு பத்த வச்சு சமைச்சு கொண்டு வரேன் அத்தை. நீங்க ரெண்டு பேரும் வயிறார சாப்பிட்டா எனக்கு அதுவே போதும். ஐயையோ, நான் ஒரு படி ஏறி போய் தான் டைலாக் சொல்லணும் போலியே. இல்லைன்னா அக்கா சொன்ன டைலாக்கு எங்க அத்தை விழுந்துருவாங்க போலியே. அதுக்கு மேல ஏதாவது சொல்லணுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோமலி இப்படி சொன்னா. அத்தை, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. மழை வந்தா என்ன, வெள்ளம் வந்தா என்ன, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்களுக்காக சமைச்சு கொடுக்க நான் இருக்கேன்ல. நான் உங்க மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கேன். அது நான் சொல்லிதான் உங்களுக்கு புரியணும்னு இல்லை. இந்த மழை வெள்ளம் மட்டும் இல்லை, பூகம்பம் சுனாமி வந்தாலும் கூட உங்களை பார்த்துக்க நான் இருக்கேன் அத்தை. நீங்க எதை நினைச்சும் கவலைப்படவே கூடாது, சரியா? அப்படின்னு சொன்னதை கேட்டு நீலிமா அவளுடைய மனசுக்குள்ள, ஐயையோ, சின்னக்கா இவ்வளோ பெரிய டைலாக் சொல்லிட்டாளே, இந்த டைலாக் எங்க அத்தை விழுந்துருவாங்களே, இப்ப இதையும் தாண்டுற அளவுக்கு ஒரு டைலாக் சொல்லியே ஆகணும். இல்லனா என் நிலைமை கோவிந்தா கோவிந்தா தான். இப்ப என்ன பண்றது? அந்த நகையெல்லாம் சொந்தமாக்கிக்க என்ன சொல்றது? அத்தை, நான் பேசி பேசி நேரத்தை வீணாக்க விரும்பல. இப்பவே போய் சமைக்க ஆரம்பிச்சிடுறேன். ஏற்கனவே உங்களுக்கு பசி வேற இருக்குல்ல. உங்களுக்கு பசி வந்துச்சுன்னா என்னால் தாங்க முடியுமா? உங்க பசி என்னோட பசி மாதிரி. அம்மா பசியோட இருக்கும்போது பொண்ணால தாங்கிக்க முடியுமா? நீங்க எனக்கு அம்மா மாதிரியாச்சே அப்படின்னு சொல்லி நீலிமா அங்கிருந்து போனா. அப்படி அவங்க மூணு பேரும் அந்த மலையில ஒரு பெரிய டென்ட் போட்டுக்கிட்டு விறகடுப்பு பத்த வச்சு சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையுமே சூரியகாந்தா அவங்க மூணு பிள்ளைங்க கிட்ட சொன்னாங்க. அதை கேட்டு அவங்க மூணு பேருமே விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, நீ பிளானை சூப்பரா போட்டிருக்க. இனிமே உன் மருமகளுங்க உன்னை நல்லபடியாவே பார்த்துப்பாங்க. உனக்காக இல்லைனாலும் நீ கொடுக்கறேன்னு சொன்ன அந்த நகை பணத்துக்காகவே பார்த்துப்பாங்க. ஆமாம்மா, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. உன் புத்திசாலித்தனத்துக்கு உன்னை எப்படி வேணும்னாலும் பாராட்டலாம். சூப்பர்மா நீ. உன்னை பாராட்ட என்கிட்ட வார்த்தையே இல்லம்மோ.
அப்படின்னு ராஜேஷும் அவங்க அம்மா கிட்ட சொன்னான். அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ராமாராவ் சூரியகாந்த் ரெண்டு பேரும் அவங்க ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது மூணு மருமகளுங்களும் அந்த மலையில விறகடுப்புல சமைச்ச சாப்பாடு அவங்க மாமியாருக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நீங்க மூணு பேரும் கஷ்டப்பட்டு எனக்காக சப்பாத்தி செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். முதல்ல நீங்க செஞ்சதெல்லாம் நான் சாப்பிட்டு பாக்குறேன் அப்படின்னு அது எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அது ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. நீங்க எல்லாருமே இதே மாதிரி எப்பவுமே ஒற்றுமையா இருந்தீங்கன்னா வீட்ல எந்த சண்டையும் இருக்காது, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க இப்படியே இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு எதிர்பாராத விதமா ஒரு பரிசு கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஆனா உங்களுக்குள்ள யாராவது ஒருத்தங்க எதுக்காவது சண்டை போட்டீங்கன்னா மட்டும் அந்த பரிசு உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொன்னாங்க. அது எல்லாத்தையும் கேட்ட மருமகளுங்க, அப்படின்னா இன்னைக்குல இருந்து ஒரு நாடகத்தை போட வேண்டியதுதான். என் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு எங்க அத்தை, ஐயோ ரொம்ப நல்ல பொண்ணு, இவளுக்கு தான் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நினைச்சு எல்லாத்தையும் எனக்கே கொடுக்கணும்.
அப்ப நீலிமாவும் மனசுக்குள்ள, அதிகமா கிடைக்கலனாலும் ஏதாவது கொஞ்சம் கிடைக்கும்ல, அதுவே போதும். அப்போ சாந்தினி அவ மனசுக்குள்ள, நான் எப்படியாவது நல்ல பொண்ணு வேஷத்தை போட்டு அத்தை கிட்ட இருக்கிற நகை பணம் எல்லாத்தையுமே என்னுடைய கூடையில போட்டுக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. யாரு என்ன வேணும்னாலும் திட்டம் போடட்டும், ஆனா நான் மட்டும் எங்க மாமியார நல்லபடியா பாத்துக்கிட்டு அவங்கள என் வலையில போட்டுக்கணும். அப்பதான் அந்த பரிசுல அதிக பங்கு எனக்கு சொந்தமாகும். அப்படி அன்னையில இருந்து மூணு மருமகளுங்களும் சண்டை எதுவுமே போட்டுக்காம ஒருத்தங்களை இன்னொருத்தங்க அனுசரிச்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. போக போக நகை பணத்துக்காக இல்லைனாலும் அந்த ஒற்றுமையா இருக்கிறது அவங்களுக்கு பிடிச்சு போச்சு. அதனால எல்லாருமே சந்தோஷமா ஒண்ணு ஒண்ணுமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். மழையில மீன் குழம்பு. என்னங்க இங்க உக்காந்து என்ன யோசிக்கிறீங்க? என்னவோ அத்தை, ரொம்ப நேரமா நானும் பாக்குறேன், மாமா இங்கே உக்காந்துக்கிட்டு அந்த ஆத்தையே பாத்துக்கிட்டு இருக்காரு. என்னங்க எதுக்காக இங்க வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை காந்தம், எப்பவுமே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த ஆறு காலியாக இருந்துதான் நான் பார்த்துருக்கேன். இப்போ பாரு, எவ்வளவு தண்ணியோட அழகா இருக்கு.
ஆமாங்க, நான் கூட சரியா கவனிக்கல, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
மழை அதிகமாக வந்தாலும் பிரச்சனை தான். அதுக்கப்புறம் ஆற்று தண்ணி அதிகமாகி ஊருக்குள்ள வரும்.
இது மழை காலங்க, மழை அதிகமா வருமா கம்மியா வருமான்னு யாருக்கு தெரியும்? சரி மாமா, காஃபி எடுத்துக்கோங்க. அத்தை நீங்களும் எடுத்துக்கோங்க.
எனக்கு இப்போ ஒன்று தோணுது காந்தம்.
என்னங்க அது?
எனக்கு இந்த மழையில மீன் குழம்பு சாப்பிடணும் போல தோணுது.
மீன் குழம்பு இருந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா இப்ப மீனுக்கு எங்க போறது?
மனசு இருந்தா நமக்கு எது வேணும்னாலும் கிடைக்கும்.
அப்படியா? சரி, மழையில போய் மீன் வாங்கிட்டு வாங்க. அத்தை, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ஆத்துக்கிட்ட போய் நின்னு சத்தமா கத்துங்க.
எதுக்குமா கத்தணும்?
ஒண்ணும் இல்ல மாமா, வீட்ல அத்தை கத்துனாலே நாம எல்லாரும் பயந்துருவோம்ல, அந்த மாதிரி ஆத்தங்கரையில போய் நின்னு கத்துனாங்கன்னா அந்த மீனெல்லாம் பயந்து அதுக்கப்புறமா கரை ஒதுங்கிடுமே. கோமலி சொன்னதை கேட்டு ராமாராவ் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. என்ன கோமலி, கிண்டலா இருக்கா? அட அத்தை, நான் ஏத்த உங்களை கிண்டல் பண்ண போறேன்? உங்களுக்கு எவ்வளவு பெரிய பவர் இருக்கு அப்படிங்கறத மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
ஆமா காந்தம், ஆத்துல தான் இவ்வளோ தண்ணி இருக்கே, அப்ப மீனும் நிறைய தானே இருக்கணும்.
ஆமா, மழை இல்லனா நிறைய பேர் வலைய கொண்டு வந்து போட்டு மீன் பிடிச்சுக்கிட்டு தான் போறாங்க.
அப்படியா?
ஆமா மாமா, பக்கத்துல இருக்கிற நாம தான் மீன் பிடிக்கவே மறந்துட்டோம்.
சரி, அப்ப நானும் போய் மீன் பிடிக்கிறேன்.
அப்படி ராமாராவ் ஆத்துக்கு போய் வலைய போட்டு மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
பாத்தியா காந்தம், மழையில மீன் கிடைக்காதுன்னு சொன்னியே, எவ்வளோ மீனை பிடிச்சிக்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
இப்ப என்ன, நீங்க இவ்வளவு மீன் பிடிச்சிட்டு வந்ததுக்கு உங்களுக்கு மாலை மரியாதையெல்லாம் செய்யணும்னு சொல்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதுக்கு நிறைய பணம் செலவாகும். பேசாம இந்த மீனை போட்டு மீன் குழம்பு செய்யு.
கோமலி, உனக்கு மீன் குழம்பு செய்ய வருமா? என்ன இவங்க என்ன சமைக்க சொல்லிடுவாங்களோ? எனக்கு மீன் குழம்பு சமைக்கவே வராதே. இத சொன்னா இவங்க என்ன சொல்லுவாங்களோ? எப்படியாவது மேனேஜ் பண்ணி சமைச்சு கொடுத்துட வேண்டியதுதான். என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க கோமலி? சமைக்க வருமா வராதா அத சொல்லு. நல்லாவே சமைப்பேன் அத்தை. சரி, இன்னைக்கு குழம்பு நீ வச்சிடு. அப்பதான் ராஜேஷ் அங்க வந்தான்.
அம்மா, யாருக்கிட்ட எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
எதுக்குடா இப்படி சொல்ற?
அதை தாமா நானும் கேட்குறேன், ஏன் இப்படி சொல்ற? யாரை போய் சமையல் செய்ய சொல்ற? இன்னைக்கு மட்டும் கோமலி போய் சமையல் செஞ்சான்னு வச்சுக்கோ, நாளைக்கு நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் நம்ம வீட்டுக்கு வர வேண்டியது இருக்கும்.
வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்களா ஏண்டா அப்படின்னு சூரியகாந்தம் குழப்பமா கேட்டாங்க.
எதுக்கா? நம்மளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு. கோமலி சமைச்சா நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் போய் சேர வேண்டியது இருக்கும்.
ஏண்டா இப்படி சொல்ற?
பின்ன என்னம்மா சொல்ல சொல்ற? அன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கு வந்தப்போ கோமலி டீல சர்க்கரைக்கு பதிலாக ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கொடுத்தா. நல்ல வேலையா எல்லாரையும் நேரத்துக்கு சரியா ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போய் சேர்த்து விட்டேன். அதான் யாருக்கும் எதுவும் ஆகலை. இப்போ என் பையன் என்னன்னா மீன் குழம்புல அரளி விதைய அரைச்சி போட்டுட போறா.
நான் இப்ப சமையல் கத்துக்கிட்டேங்க, நல்லா தான் சமைப்பேன்.
எனக்கு டவுட்டு தான்.
சும்மாருடா, கோமலி நல்லா சமைப்பா. அப்படி கோமலி சமைச்சு முடிச்சு சாப்பிட எல்லாரையுமே கூப்பிட்டா.
ஆஹா, குழம்பு மனம் ரொம்ப நல்லா இருக்கு. சீக்கிரம் போடுமா, நான் சாப்பிட்றேன்.
சரிங்க மாமா.
எனக்கு என்னமோ பயமா இருக்கு. முதல்ல இதை எப்படி சமைச்சேன்னு சொல்லு கோமலி.
அட சும்மாருடா, நீ சாப்பாடு போடுமா, அவனை பத்தில எதுவும் யோசிக்காத.
சரிம்மா, நீ சாப்பிட்டு பாரு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு, அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
கோமலி சூரியகாந்தத்துக்கு சாப்பாடு பரிமாறினா. ஏமா கோமலி, இந்த சமையலெல்லாம் விதவிதமா இருக்கே, இதுக்கு என்னம்மா பேரு? மீன் அதிகமா இருந்ததுனால கொஞ்சம் மீனை ஃப்ரை பண்ணிட்டேன். அப்படியே கொஞ்சம் மீனை குழம்பு வச்சேன். கொஞ்சம் வெரைட்டியா இருக்கட்டுமேனு மிக்சியில மீனை போட்டு அரைச்சி ரசம் வச்சிருக்கேன். எல்லாரும் மிளகாத்தூள் உப்பு போட்டு குழம்பு செய்வாங்க, ஆனா நான் மட்டும் வெல்லம் சக்கரை போட்டு மீன் குழம்பு வச்சிருக்கேன்.
ஆனா இப்படியெல்லாம் சமைக்கணும்னு உனக்கு எப்படி தோணுது கோமலி?
எல்லாரும் மாதிரி நாமளும் சமைச்சா எப்படிங்க? கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணணும்ல.
பாத்தியாமா உன் மருமக எப்படி சமைச்சிருக்கான்னு? நீ என்னமோ அவளையே சமைக்க சொல்லி சொல்றியே. இவ சமைச்சு கொடுக்கலம்மா, நாம எல்லாம் சுடுகாட்டுக்கு போறதுக்கு ஒரு ரூட்டு போட்டு கொடுக்கறா. ஆமாடி கோமலி, எனக்கு ஒரு சந்தேகம்மா.
கரெக்டுப்பா, எனக்கும் அதே சந்தேகம்தான். இதை சாப்பிட்டா நாம உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற சந்தேகம் தானே? அவகிட்ட கேட்டு சொல்லுப்பா. நான் கொண்டு வந்ததுல ஒரு பெரிய மீன் இருந்துச்சு. அந்த மீனோட வயிறு முழுக்க முட்டை இருந்துச்சு. அதை என்ன பண்ண?
அந்த முட்டையை வச்சு நான் ஆம்லெட் பண்ணிட்டேன் மாமா, அத உங்களுக்கு தான் போட்டிருக்கேன்.
பாத்தியா, இவ சமைச்சா இப்படி தான்ப்பா இருக்கும்.
ஏமா நீ ஆராய்ச்சி பண்ண எங்களை தவிர வேற யாரும் உனக்கு கிடைக்கலையாமா? சமையல் தெரியலனா தெரியலன்னு சொல்ல வேண்டியது தானே, எதுக்குமா இந்த ஆராய்ச்சி எல்லாம்? என்ன அத்தை நீங்களும், நீங்க தானே என்ன சப்போர்ட் பண்ணணும். என்னைக்காவது நல்லா சமைக்கணும் அப்படிங்கிற என்னுடைய எண்ணத்தை நீங்க தானே அத்தை உற்சாகப்படுத்தணும். என்னைக்காவது ஒரு நாள் நான் செய்யற சமையல் சூப்பரா இருக்குன்னு நீங்க சொல்லத்தான் போறீங்க. அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அம்மாடி கோமலி, கல்யாணம் ஆன புதுசுல உன் மாமியாருக்கு சமைக்கவே தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஆராய்ச்சி பண்ணி இதோ இப்பதான் இப்படி சமைக்க கத்துக்கிட்டா. அவளுக்கு நீ எவ்வளவோ பரவாயில்ல.
நிப்பாட்டுறீங்களா? எனக்கு கிண்டல் பண்ணலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே. அதை கேட்டு ராஜேஷ் ராமராவும் சிரிச்சாங்க. ராஜேஷ், மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வா, நான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறேன். அதுக்குள்ள பக்கத்து வீட்டு சாந்தம்மா அங்க வந்தாங்க. என்ன சூரியகாந்தம், உங்க வீட்ல மீன் குழம்பு வாசம் வந்துகிட்டு இருக்கு. என் மருமக பலவிதமா சமைச்சு வச்சிருக்கா, வாசம் மூக்க தொலைக்குது. இன்னும் நாங்க சாப்பிடவே இல்ல. நீ வந்துட்டல, வா நீ சாப்பிடு.
சரிம்மா, நான் மார்க்கெட்டு போய் மீன் வாங்கிட்டு வரேன். எப்படியும் சாந்தமா வந்திருக்காங்கல்ல, அவங்க இந்த சாப்பாட்டை சாப்பிடுவாங்க. நான் வரும்போது டேப்லெட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன காந்தம், மெடிக்கல் ஷாப்பு டேப்லெட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் உன் புள்ள? ஒன்னும் இல்ல சாந்தம்மா, மழை காலம்ல உடம்புக்கு முடியாம போயிடுமோ என்னவோ, அதனால முன்னாடியே டேப்லெட் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ போட ராஜேஷ். என்ன காந்தம் இது, விதவிதமா மருமக சமைச்சு வச்சிருக்கா? ஆமா ஆமா, எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த சமையல் பேரை சொன்னாங்க சூரியகாந்தம். ஐயோ, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணுமா? சாவ தேடி உங்க வீட்டுக்கு வந்த மாதிரி இல்ல இருக்கு. இங்க வந்து பாரு, என்ன சொல்லணும், இனிமே இந்த வீட்டு பக்கம் வரவே மாட்டேமா அப்படின்னு சொல்லி சாந்தம்மா வந்த வழியே ஓடி போயிட்டாங்க. அதை பார்த்து எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, அவங்க முன்னாடி உங்க மரியாதை போயிடுச்சு. இப்படி நடந்தது நல்லதுதாம்மா. அந்த சாந்தம்மா எப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாலும் இங்க இருக்கிறத அங்க, அங்க இருக்கிறத இங்கன்னு சொல்லி ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல சண்டையை மூட்டி விட்டுருவா. அதான் சாந்தம்மாவ எப்படி நம்ம வீட்டுக்கு வராம இருக்க வைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலையா இன்னைக்கு உன்னோட சமையலை கேட்டு அவளே இனிமே வரமாட்டேன்னு சொல்லிட்டுல போயிட்டா. சரியத்த, அப்படின்னா எப்பவுமே இதே மாதிரி சமையல் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாடி கோமலி, இனிமே நீ எப்பவும் சமைக்காதம்மா, பேசாம நானே சமைச்சிடுறேன். கொஞ்ச நேரத்துல ராஜேஷ் வாங்கிட்டு வந்த மீனை போட்டு சூரியகாந்தம் சமையல் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா சமைச்ச சாப்பாட வீட்டுல இருக்கிற எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.
ராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல அவங்க பெரிய புள்ளையான ராஜேஷ், மருமக கோமலி, சின்ன புள்ள மோகன், மருமக சாந்தினி இருந்தாங்க.
என்ன காந்தம், என்ன ஆச்சு? ரொம்ப கவலையா உக்காந்துக்கிட்டு இருக்க போல.
பின்ன என்னங்க பண்ண சொல்றீங்க? எப்ப பார்த்தாலும் வீட்டுல சண்டை தான்.
யாரு, மருமகளுங்களை சொல்றியா?
பின்ன வேற யார பத்தி சொல்றேன்?
அவங்க சின்ன பசங்க காந்தம், அவங்களுக்கு நீ தான் எடுத்து சொல்லணும்.
அவங்க என் பேச்சை எங்க கேக்குறாங்க? மருமகளுங்களாச்சே சண்டை போட்டுக்கும் போது நாம போய் தடுக்கலான்னு முயற்சி பண்ணாலும் நம்ம பேச்ச மதிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு போது போதுன்னு ஆயிடுதுங்க.
நீ சொல்றதும் உண்மைதான்.
பெரிய மருமக கோமலியோட புள்ள கருப்பா இருப்பான். சின்ன மருமக சாந்தினியோட புள்ள வெள்ளையா இருப்பான். இத பத்தி தான் ரெண்டு பேரும் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு நாம ஏதாவது ஒன்று பண்ணியாகணும் காந்தம்.
நானும் அதை பத்தி தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பதான் கிஷோர் அழுதுகிட்டு இருக்கிறத ராமாராவ் பார்த்தாரு.
என்னாச்சுப்பா, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
தாத்தா, அது வந்து சித்தி என்னை திட்டிட்டாங்க.
திட்டிட்டாங்களா? ஏன் திட்டுனாங்க?
நான் கருப்பா இருக்கிறேனாமா, தம்பி கூட நான் விளையாடக்கூடாதாம்மா.
சாந்தினி, ஏம்மா சாந்தினி, என்னம்மா இது, சின்ன பசங்க கிட்ட இப்படியா பேசுவாங்க?
சொல்லுங்க மாமா. நான் ஏதோ சொல்லல மாமா, அவனே ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா சாந்தினி? உன் புள்ளைய விட என் புள்ள நல்லா படிப்பான், அது உனக்கு தெரியும்ல. என் புள்ளைய மாதிரி உன் புள்ள படிப்பானா? என் புள்ள நல்லா கேம்ஸ் விளையாடுவான். என் புள்ள விளையாடுற மாதிரி உன் புள்ள விளையாடுவானா? அதுக்குள்ள அங்க வந்த சாந்தினியோட புள்ள சீனோ, நீங்க ரெண்டு பேரும் சமமா சண்டை போட்டுக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி எந்த விளையாட்டு யாராலையும் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லி சீனு கிஷோர் அங்கிருந்து விளையாடுறதுக்காக கூட்டிக்கிட்டு போயிட்டான்.
பாத்தீங்களாமா, வளர்ற குழந்தைங்க உங்களுக்கே பாடம் கற்றுக் கொடுக்குற நிலைமையில தான் நீங்க இருக்கீங்க. இங்க பாரு சாந்தினி, சின்ன பசங்க நெஞ்சில விஷத்தை கலக்காத.
சாந்தினி கோச்சுக்கிட்டு அவனுடைய ரூமுக்குள்ள போயிட்டா. ஒரு நாள் சீனு கிஷோர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சீனு, நீ நல்ல கேம் விளையாடுறடா, ஆனா நீ என்னை விட ரொம்ப நல்லா படிக்கிறியேடா. நான் நல்லா படிக்கிறது உண்மைதான், ஆனா உன்ன மாதிரி கேம் விளையாடணும்னு எனக்கு ஆசை. ஆனா எனக்கு கேம் விளையாட வராது. எனக்கும் தான் நல்லா படிக்கணும், எல்லார்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், எல்லாரும் என்னை பாராட்டணும் அப்படின்னு ஆசையா இருக்கு. என்னவோடா, எனக்கு படிப்பு மட்டும் வரவே மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு புரியல. அப்போ ஒன்று பண்ணலாமா? உன்ன மாதிரி நான் வெள்ளையா மாறினா நல்லா கேம்ஸ் விளையாடுவேன் போல, நீ என்ன மாதிரி கருப்பா மாறினா நல்லா படிப்பு போல தெரியுது. இந்த ஐடியா நல்லா இருக்கு, ஆனா எப்படி மாறுறது? சாந்தினி சித்தி வெள்ளையா இருப்பாங்கல்ல, அவங்க முகத்துக்கு என்ன பூசிக்கிறாங்க அப்படிங்கறத பார்த்து நீ என்கிட்ட வந்து சொல்லு, அப்போ அதை நான் பூசிக்கிறேன். அம்மா என்னால பூசுறாங்களோ எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்டா, நீ பூசிக்கோ. நான் இன்னிலிருந்து குளிக்க போறதே இல்லை, அவ்வளவுதான். கொஞ்ச நாள்ல நீ என் கலருக்கு மாறிடுவ, அதுக்கப்புறம் நான் உன்னோட கலருக்கு மாறிடுவேன். சீனு ரூமுக்கு போய் அவங்க அம்மா யூஸ் பண்ற எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து கொடுத்தா. அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா கிஷோர்,
டேய், இப்போ நான் எப்படிடா இருக்கேன் பார்க்க? அழகா இருக்கடா. ஒன்னு பண்ணு, நீ இப்படியே எங்க அம்மா பக்கத்துல போ. நான் என் முகத்துக்கு மைய பூசிக்கிட்டு பெரியம்மா கிட்ட போறேன். அவங்க ரெண்டு பேரும் நம்மள கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். சரி வா போலாம். அப்படி கிஷோர் சாந்தினி ரூமுக்கும் சீனு கோமலி ரூமுக்கும் போனாங்க. அப்போ சாந்தினி பார்த்து, ஐயோ பேய் வந்துச்சு, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சத்தமா கத்திக்கிட்டு சாந்தினி வெளியே வந்தா கோமலியும் கத்திக்கிட்டு வெளியில வந்துட்டா. அடியே வீணா பொண்ணோளுங்களா, எதுக்கு பட்ட பகல்ல பேய் பேய்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல பேய் தான், இதுல உங்களை பயமுறுத்த பேய் வந்திருக்கா? அத்தை, எங்களை திட்டாம கொஞ்சம் அங்க பாருங்க. குட்டி பேய்ங்க, ஒன்னு வெள்ளை பேய், ஒன்னு கருப்பு பேய்.
வெள்ளையா மாறின கிஷோர் பேயும் கருப்பா மாறின சீனு பேயும் மொத்தத்துல நம்ம வீட்டு பசங்க தான் ரெண்டு பேரும். காந்தம், உனக்கு இன்னுமா தெரியல? நல்லா பாரு, நம்ம பேர பசங்க தான்.
எனக்கும் தெரியுதுங்க, சும்மா திட்டி பார்த்தேன்.
அம்மாடி சாந்தினி, கோமலி, பாத்தீங்களா? நீங்க ரெண்டு பேரும் பண்ணது இந்த அளவுக்கு வந்திருக்கு.
கிஷோர், என்னுடைய கிரீம் எல்லாத்தையும் எடுத்து பூசிக்கிட்டியா? இது போட்டா நீ வெள்ளையாக மாட்ட. அம்மா வெள்ளையா இருந்தாதான் நீ வெள்ளையாக முடியும். என்ன சொல்ல வர? என் முகந்தா கருப்பு, என் மனசு நல்ல வெள்ளைதான். உன்ன மாதிரி மனசு கருப்பு கிடையாது. பெரியம்மா, கிஷோருக்கு நான் தான் இந்த ஐடியா கொடுத்தேன். அம்மா, சீனுவோட தப்பு எதுவும் இல்லை. நாம எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம். ஆனா ஏன் இப்படி நீங்க சண்டை போட்டுக்கிறீங்க? சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பெத்தவங்களுக்கு சரியான பாடத்தை தான் கத்து கொடுத்துருக்கீங்க. சாந்தினி கோவமா அங்கிருந்து ரூமுக்குள்ள போயிட்டா. நாட்களும் போச்சு. ஒரு நாள் சூரியகாந்தம் பசங்க கிட்ட, என்ன பசங்களும் அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? பாட்டி, நான் கருப்பா பிறந்தது தப்பா இல்ல சீனு வெள்ளையா பிறந்தது தப்பா? கிஷோரு, நம்ம கலரு வெளியில தெரியறது அவ்வளவுதான், அது நம்ம குணம் கிடையாது. உண்மையான நிறம் நம்ம குணத்துல தான் இருக்கு. நம்மளுடைய நிறமும் அழகும் எப்பவுமே நிரந்தரம் இல்ல. ஆனா நாம ஏதாவது நல்லது பண்ணோம்னா அது நிரந்தரமா நிலைச்சு நிக்கும். சரி, எங்க அம்மா ஏன் பாட்டி எப்ப பார்த்தாலும் கருப்பு வெள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க? அது உங்க அம்மாவோட குணம். அம்மாவை எப்படியாவது மாத்தணும் பாட்டி, அதுக்கு ஏதாவது பிளான் போடலாமா? உங்க அம்மாவை மாத்த முயற்சி பண்ணலாம், ஆனா அவளை அசிங்கப்படுத்தக்கூடாது. என்ன இருந்தாலும் அவ உங்க அம்மா இல்லையா? சரிங்க பாட்டி. ஒரு நாள் கிஷோரும் சீனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்க அம்மாவோட மேக்கப் கிட்ட வச்சு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இதோ இந்த அடுப்பு கறியை அரைச்சு அதுல போட போற. ஏன்டா இப்படி பண்ற? அது தப்பு இல்லையாடா? என்ன நடக்குதுன்னு பாரு, அப்போ உனக்கு புரியும். அப்படி சீனு அவங்க அம்மா பயன்படுத்துற கிரீம்ல எல்லாம் அடுப்பு கறிய அரைச்சி போட்டுட்டான். சாந்தினி அதை தெரியாம அதை பயன்படுத்தினா. அம்மாடி சாந்தினி, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வாமா. இருங்க அத்தை, இதை எடுத்துட்டு வரேன். சரிம்மா, எடுத்துட்டு வா.
இந்தாங்க அத்தை, டீ எடுத்துக்கோங்க. சாந்தினி, உன் முகம் எவ்வளோ கருப்பா இருக்கு, என்னத்தை பூசிக்கிட்டு இருக்க? அப்படியா, இருங்க கண்ணாடியில பாக்குறேன். சாந்தினி அவளுடைய முகம் கருப்பா இருக்கிறத கண்ணாடியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா. போய் முகத்தை கழுவுனாலும் கூட முகம் அப்படியே தான் இருந்துச்சு. என்னாச்சு சாந்தினி, முகம் எல்லாம் ஏன் கருப்பா இருக்கு? பாருங்க அத்தை, முகம் எவ்வளோ கருப்பா இருக்குன்னு. கருப்பா இருக்கீங்கன்னு கோமலேக்காவை எப்பவுமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஆனா இப்பதான் தெரியுது கருப்பா இருந்தா அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சாந்தினி, நீ என் தங்கச்சி மாதிரி. என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் நாம ஒரே வீட்டு மருமகளுங்க தான். ஏன்க்கா என் மேல கோவமா இல்லையா? எப்பவுமே உங்களை பார்த்து கருப்பு கருப்பு அப்படின்னு நான் எவ்வளோ அவமானப்படுத்திருக்கேன். நான் ஏன் கோவப்பட போறேன் சாந்தினி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டு பொண்ணுங்க. சரி வா, நாம முதல்ல டாக்டர் கிட்ட போலாம். உன் முகம் இப்படி ஏன் ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். நீ ஒன்றும் பயப்படாம வா. நான் பண்ணது தப்புதான், இனிமே இப்படி எதுவும் பண்ண மாட்டேன்க்கா. அப்பதான் அங்க வந்த பசங்க, பாட்டி பாத்தி அம்மா இப்படி மாறிட்டாங்கன்னு மொத்தத்துல கலரை விட குணம்தான் முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை சாந்தினி, நானும் பசங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாடகம் ஆடினோம். நாடகமா? அப்படின்னா இந்த கலரு? இதுவும் நாங்க பண்ணதுதான். இந்த கலரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் அப்படியே இருக்கும். அந்த கலர் தயார் பண்ணி பசங்க கிட்ட கொடுத்ததே நான் தானே. நீங்க பண்ணது எல்லாமே சரிதான் அத்தை. இன்னொருத்தங்க நிலைமையில நின்று பார்க்கும்போது தான் அவங்க நிலைமையை நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியும். இப்ப எனக்கு கோமலியோட நிலைமை புரிஞ்சுது. இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன், யாரையுமே அவமானப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாந்தினி அங்கிருந்து போயிட்டா. அன்னையிலிருந்து சாந்தினி அவளுடைய குணத்தை முழுசா மாத்திக்கிட்டா. அதனால குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.